ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 15/6/5/2025 14/6/2025 வரலும் உண்டான காலகட்டம். இந்த மாதத்தை வந்து தமிழ் மாதத்தில் வைகாசி மாதம்னு சொல்லுவோம். பொதுவாகவே நம்ம மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம். நம்ம வந்து இந்த மாத கிரகங்கள், அதாவது சூரியனுடைய மாற்றங்கள் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடிய காலகட்டத்தை சௌரமான மாதம்னு சொல்லுவோம். அந்த சௌரமான மாதத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் நம்ம. அதில் பார்த்தீங்கன்னா மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு, அதாவது சித்திரையிலிருந்து வைகாசிக்கு 15/5/2025 அன்னைக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிடுற. அதனால் மாத பெயர்ச்சி, மாதம் பிறக்கிறது. ரிஷபராசிக்கு மாதம் வந்துடுத்து, அதாவது சூரியன் வந்துடுறான். இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்னென்ன ஏற்றங்கள் இருக்குது, முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் புதன், இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் சூரியன், மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் குரு பகவான் மாறிட்டார். அடுத்தது செவ்வாய் கடகத்தில் இருக்கார், நீச்சப்பட்டு போய் செவ்வாய் இருக்கார். கேது அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மத்திலும், ராகு சனி 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்திலையும், மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று போயும் இருக்கிறது இந்த மாதத்தினுடைய விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தேன்னா எல்லா கிரகங்களும் ராகு கேத்துக்குள்ளே அடப்பட்டு போகிறது. இது வந்து ஒரு பெரிய விஷயத்தை நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தேனால் கிரக மாலிகா யோகம்னு சொல்லக்கூடியது மாலை மாதிரி எல்லா கட்டங்களிலும், அதாவது கும்பத்திலிருந்து சிம்மம் வரலும் 6 கட்டங்களில், அதாவது 7 கட்டங்களில் பார்த்தீங்களேனால் உங்களுக்கு கிரகங்கள் இருக்குது. சுற்றி சந்திரனை நம்ம எடுக்காமையே வந்து எல்லா கிரகங்களும் இருக்குது, மாத கிரகங்கள் வருட கிரகங்கள்லாம் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். இப்போ இந்த மாதத்தினுடைய பலன்கள் என்னன்றதையும் பார்க்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோள் மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதத்தில் பார்த்தேனால் புதன், அதாவது மாத கிரகத்தில் பார்த்தோம்னா புதன் வந்து அடுத்த நாடு 16ஆம் தேதியே 5/2025 அன்றைக்கே வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுறார். அதை தவிர வந்து இந்த மாத கடைசி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 2/6/2025 middle of the Tamil month 2ஆம் தேதி 6ஆம் மாதத்தன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுறார் புதன், ஆட்சி பெற்று போகிறார். சுக்கிரன் இந்த மாதத்தில் மாற்றம் இருக்குது. சுக்கிரன் வந்து ஒரு 15 தேதி, அதாவது 31/5/2025 அன்றைக்கி பார்த்தோன்னா சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரன் வந்து மேஷத்துக்கு மாறுறார். செவ்வாய் நீச்சத்தில் இருக்கார். இந்த மாதத்தினுடைய கடைசியில், அதாவது கிட்டத்தட்ட வந்து 8/6/2025 ஒரு வாரம் முன்னாடி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார், கேதுவோடு சம்மந்தப்படுறார். இதுதான் இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் கிரகத்தில். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தோம்னா இந்த மாதத்தில் வைகாசி அமாவாசை, எப்பொழுதுமே சூரியனும் சந்திரனும் சேரக்கூடிய இந்த ஜீரோ பாகைன்னு சொல்லக்கூடியது வைகாசி அமாவாசை. ஒரு நல்ல ஏற்றமான தினம். முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய தினம், முன்னோர்களை பற்றி நினைக்க வேண்டிய தினம். வேறு எந்த ஒரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் எடுப்பது சரியல்ல. புதிய விஷயங்கள் ஏதாவது எடுக்கணும்னா இந்த காலகட்டம் சரி கிடையாது. அமாவாசை தாண்டி தான் எடுக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில், அதாவது 27/5 அன்றைக்கி அமாவாசை வருது. 28/5 அப்படின்னு பார்க்கும்பொழுது 2025 அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி வருது. அக்னி நட்சத்திரம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 26-28 நாள் வரும். சூரியனுடைய பிரவேசம் கிருத்திகா நட்சத்திரத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் வரலும் போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒரு ஒரு வருஷமும் வரக்கூடியது. இந்த 26 நாட்கள் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் வந்து முகூர்த்தங்கள்லாம் வைக்கிறதில்ல, சுப முகூர்த்தங்கள்லாம் பொதுவாகவே வைக்கிறதில்லை. ஏன்னா அக்னி நட்சத்திர காலங்கள் எடுக்கிறது கிடையாது. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள் வருது. வாஸ்து நாள், வாஸ்து கண்விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்தில் வருது. அது வந்து 4/6/2025 அன்றைக்கி வருது. 9:05 10:35, 1 மணி நேரம் 30 நிமிஷம் 90 நிமிஷம். பொதுவாகவே வாஸ்து கண் விழிக்கும் வேளையில் பார்த்தாலேயானால் 5 விதமாக பிரிச்சுக்கிறோம். அதில் பார்த்தாலேயானால் வாஸ்து புருஷன் கண் விழித்து காலை கடன்கள் செய்ய முடிக்கும் நாள், அதற்கு பிறகு அவர் வந்து ஸ்நானம் பண்ணக்கூடிய டைம், அதுக்கப்புறம் குளிக்கிற டைம், அவர் போஜனம் பண்ணக்கூடிய டைம், அதுக்கப்புறம் வந்து தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரம். இது எல்லாமே 18 18 நிமிஷமாக பிரிச்சுடுறோம். அதில் வந்து கடைசியில் இந்த 10:35லேருந்து மைனஸ் ஒரு 36 நிமிஷம் பார்த்தாலேயானால் 9:59லேருந்து 10:35 வரலும் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வாஸ்து, அதாவது தாம்பூலம் தரிக்கும் நேரமும் சாப்பிடும் நேரத்திலையும் இந்த வாஸ்து ஏதாவது ஒரு புதிய வீடு கட்டணும், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், பெருசாக வாசக்கால் வைக்கணும், அது தவிர நிலம் பதிவு பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணீர்களேயானால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிற ப்ராஜெக்ட் நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எந்த தோஷமும் இல்லாத காலம் அந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் காலம். ஒரு வருஷத்துக்கு பார்த்தாலும் 8-9 இருந்தால் அவர் வாஸ்து புருஷன் கண் விழிப்பார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்.
அதற்கு பிறகு பார்த்தோம்னா இந்த வருஷம் அந்த மாதம் பார்த்தோம்னா வைகாசி விசாகம் பெரிய ஏற்றம். பௌர்ணமிகளை கொண்டாடுவோம் நம்ம வந்து. இந்துக்களினுடைய பெரிய விசேஷமே பௌர்ணமியும் அமாவாசையும், சூரியன் சேர்றதும் சூரியன் சந்திரன் பிரிந்து இருப்பதும் 180 பாகையில் இருக்கிறதையும் கொண்டாடக்கூடியது. பௌர்ணமி யோகம்னே பெரிய விசேஷம். அதுவும் வந்து வைகாசி விசாகம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். அதுவும் முருகப்பெருமானுடைய இது அவதரித்ததாக சொல்லக்கூடிய அதாவது முருகப்பெருமான் அவருடைய இது என்ன சொல்கிறது பிறந்த நாளாக சொல்லக்கூடியது வைகாசி விசாகம். அதனால் இது ஒரு பெரிய ஏற்றம். எல்லா விதமான எல்லா முருகன் கோயிலையும் நல்ல பெரிய ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். முருகன் கோயிலெல்லாம் ரொம்ப க்ரௌடாக இருக்கும். அன்றைக்கி முருகன் போய் சேவிச்சுட்டு வர்றது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். சரி, இப்போது வந்து மேஷம் முதல் மீனம் வரை இந்த மாதத்தில் எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் இதுவரெல்லாம் அனுப்பி வைங்க. ஏன்னா நான் பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் முக்கால்வாசி ஜாதகத்தில் சந்தி அதிகமாக இருக்குது. சந்தின்னு சொல்லக்கூடியது நட்சத்திர சந்தி, நட்சத்திர பாத சந்தி, லக்ன சந்தி, இதெல்லாம் நிறைய இருக்குது. மிருகசீரிஷம் 2ஆம் பாதம் நினச்சின்னு இருப்பார் ரிஷபராசின்னு, மிருகசீரிஷம் 3ஆம் பாதமாக இருக்கும். அதனால் மிதுன ராசியாக இருக்கும். அவள் கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணுறது ஒரு 50 வயசு, 50 55 வயசு கூட ஆயிருக்கும். அவளுக்கு ராசி நட்சத்திரமே மாறி இருக்கும். அதாவது நட்சத்திரமே மாறி இருக்கும். இந்த நட்சத்திரம் வந்து இந்த ராசியில் இருக்கிறது அடுத்த ராசியும். சில நேரத்தில் வந்து மிருகசீரிஷம் 1ஆம் பாதம் ரிஷபராசின்னு சொல்லிட்டு இருப்பாள், ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து முதல்ல சந்தி இருக்கான்றதை தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய நட்சத்திரம் என்னன்றதை தெரிஞ்சுட்டு உங்களுடைய கோச்சார பலன் என்ன, கோச்சாரத்தில் உங்களுடைய நிலைமை என்ன, உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எந்த அளவு இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான பலனை சொல்கிறேன். அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன். அந்த கட்டணத்தை போட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உங்களுடைய ராசிக்கு மேஷம் முதல் மீனம் வரை இப்பொழுது விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதம். இவ்வளவு நாளாக பார்த்தோம்னா உங்களுடைய உடல் நலத்தில் பின்னடைவு இருந்தது, எந்த ஒரு முயற்சியும் வெற்றியாகாமல் இருந்தது. அதை தவிர பார்த்தாலேயானால் எது எடுத்தாலும் தடங்கள் இருந்தது, வெற்றிகளில் சற்று பின்னடைவு, கடன் அடைய அதிகமாக இருந்தது. இப்போ இந்த வைகாசி மாதம் விஸ்வாவசு வருஷத்தில் பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம், திருமண பாக்கியம் உண்டு, முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டம், எடுத்த காரியங்களில் வெற்றி, ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா 9ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல போய் இருக்கிறது. உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாட்டி பார்த்தோம்னா சுக்கிரனும் உங்களுக்கு வந்து அங்கே வந்துடுறார் 5ஆம் இடத்துல. நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து இந்த 7 5 6 7 இந்த 3 இடத்துலையும் போகிறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு வெளிநாடு போய் வரக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு திடீர் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சி ஸ்தானத்தில் வந்து சனி ராகு ரெண்டு பேரும் இருக்கிறதுனால எந்தவித முயற்சியும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் முயற்சிக்கு அதிகமாக பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. 11ஆம் இடத்துல வந்து குரு பார்க்கறதுனால எந்த தொழிலாக இருந்தாலும் தொழிலில் அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் நிச்சயமாக இருக்கும். பொதுவாகவே மாத கிரகம்னு சொல்லக்கூடியது அப்படின்னா சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகத்தினுடைய மாற்றங்களை வச்சு தான் மாதத்தை பற்றி சொல்லுவோம். சூரியன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். ராசிக்கு 9ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போய் இருக்கார். வேலையில் மாற்றம், வேலையில் ஏற்றம், புதிய வேலை அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வேலையில் வந்து புதிய பொசிஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு, வேலையின் சம்பந்தமாக திடீர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. இதை தவிர பார்த்தாலேயானால் நீங்கள் வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல நீச்சப்படுறதுனால சிறு சிறு செலவுகள் உங்களுடைய குழந்தைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் வந்து இந்த மாத கடைசியில், அதாவது 21ஆம் தேதி வைகாசி மாதத்தன்னைக்கு மாறிவிடுறார். 8/6/2025 வந்து ஒரு மாறுதல்கள் இருக்குது. அதனால் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல போகிறார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதாவது 8/6/2025 பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். மொத்தத்தில் பார்த்தோம்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும், முயற்சிகள் கைகூடும், புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், தாயின் உடல்நிலையில் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு, தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்கள் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு, வேலை மாற்றங்கள் அமையும், வேலையில் ஏற்றங்கள் அமையும், வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும். 11ஆம் இடத்துல கேது அதாவது 11ஆம் இடத்தை குரு பார்க்கறது பெரிய விசேஷம்லாம். அதாவது செய்யக்கூடிய தொழிலில் மிகுந்த லாபம் வரக்கூடிய வாய்ப்பும், 9ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து இந்த சந்திராஷ்டமம் வேறு வருது. முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும்னு சொன்னாலும் சந்திராஷ்டமம் வர்றதுனால சந்திராஷ்டமம் வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் மறையக்கூடிய காலகட்டத்தை சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டமம் வந்து 30/5/2025 1/6/2025 வரலும் உண்டான காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்திக்கீரை கொடுத்துட்டு போங்க, இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த மாதம் உங்களுடைய இது வந்து பார்த்தோம்னா கோச்சாரத்து பிரகாரம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலம். உங்களுக்கு வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க. நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் ஒரு தரமாவது சேவிச்சுட்டு வாங்க. வெண்ணக்காப்பு சாத்துங்க, வெத்தலை மாலை போடுங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் வரும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம். Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.